நாகப்பட்டினத்தில் ரயில் தொழிற்சாலையை காணவில்லை என கூறும் விஜய் தனது வசன எழுத்தாளரை மாற்ற வேண்டும் என கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன் ஸ்கிரிப்டில் ஐயம் இருந்தால் தங்களை போன்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
தம்பி விஜய் ரெண்டு மூணு நாளா பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு. நாகப்பட்டினத்துல போய் அங்கே வந்து ரயில் தொழிற்சாலை இருந்தது காணோன்னு ஏதோ பாவம் அவரு வசனகர்த்தாவை கொஞ்சம் மாத்தணும் அப்படியே சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரத்து பெட்டி நமது பெரம்பூர் ரயில்வே தட்டி தொழிற்சாலையில வந்தே பாரத்துக்கு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் மெட்ரோ ரயில் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி ஆச்சு. ஆனா இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் பெட்டி அங்க செஞ்ச மட்டும் இல்லாம அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்பது வந்தே பாரத் நம்ம இந்த ரயில்வே ஃபேக்டரியில பெரம்பூர்ல ரயில்வே பெட்டி தொழிற்சாலையில உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதனால தம்பி வந்து ஒரு அலமாட்டி காடை பத்தி சொல்றாரு, ரயில்வே பத்தி சொல்றாரு, நாகப்பட்டினத்தை பத்தி சொல்றாரு. ஆக அவரோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் அவரை கொஞ்சம் சரி பார்க்கணும். இல்லை ஒருவேளை அவருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்களை மாதிரி உள்ளவங்க கிட்ட சரித்திரம் என்னப்பா, ஒரு இருபத்தஞ்சு வருஷமா Politics ல இருக்கிறோம், திடீர்னு ஒரு அரசியலுக்கு வந்த உடனே ஆஹ் என்னன்னு புரியல. அதனால தம்பிகிட்ட கொஞ்சம் எழுதி கொடுக்குறவரை சரியா எழுதி கொடுக்கணும்னு.